Chennai Velachery Saint Thomas Mount இடையே பதினேழு ஆண்டுகளாக நடைபெறும் பறக்கும் ரயில் பாதை பணி இன்னும் நிறைவடையவில்லை. அதற்கான காரணம் என்ன, எப்போது சேவை தொடங்கும் என விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு.
சென்னையில் பறக்கும் ரயில் திட்டம் பல ஆண்டுகளாக செயல்படுத்தப்பட்டு வருகிறது. பேருந்து, மெட்ரோ ரயில் உள்ளிட்ட வசதிகள் இருந்தாலும் ஏராளமானவர்கள் பயணிக்கக்கூடிய ஒன்றாக இந்த பறக்கும் ரயில் உள்ளது. வேலைக்கு செல்வோர் தொடங்கி பள்ளி கல்லூரிகளுக்கு செல்வோர் வரை தினசரி இதனை நம்பி மட்டுமே பயணிக்கும் பயணிகள் ஏராளமானவர்கள் உண்டு. பறக்கும் ரயில் சேவையை பொறுத்தவரை சென்னை கடற்கரை ரயில் நிலையத்தில் இருந்து வேளச்சேரி வரை சுமார் பத்தொன்பது கிலோமீட்டருக்கு ரயில் இயக்கப்படுகிறது. வேளச்சேரியில் இருந்து செயின்ட் தாமஸ் மவுண்ட் வரையிலான ஐந்து கிலோமீட்டருக்கு இதனை நீட்டிக்க திட்டமிட்டு இரண்டாயிரத்து ஏழாம் ஆண்டு அடிக்கல் நாட்டப்பட்டு பணிகளும் நடைபெற்றன. இதற்காக இந்த வழித்தடத்தில் ஆதம்பாக்கம் மற்றும் புழுதிவாக்கம் என இரு ரயில் நிலையங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. ஆனால் வேளச்சேரி செயின்ட் தாமஸ் மவுண்ட் இடையேயான பணிகள் இதுவரை முடிந்தபாடில்லை. இரண்டாயிரத்து பதிமூன்றாம் ஆண்டிலேயே நிறைவடைந்திருக்க வேண்டிய இந்த பணிகள் ரயில் பாதைக்கான நிலம் கையகப்படுத்துவதில் இருந்த பிரச்சினை காரணமாக பல ஆண்டுகளாக காலதாமதம் ஏற்பட்டதாக சொல்லப்படுகிறது. கடந்த மார்ச் மாதம் பணிகள் முடிவடைந்து ரயில்கள் இயக்கப்படும் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் இதுவரை பணிகள் முழுமை பெறவில்லை. இந்த வழித்தடத்தில் ரயில் இயக்கப்பட்டால் தாம்பரம் மார்க்கத்தில் இருந்து கிண்டி செல்லாமல் வேளச்சேரி, மயிலாப்பூர் வழியாக கடற்கரை ரயில் நிலையம் செல்ல முடியும் என்கின்றனர் பொதுமக்கள்.
ஆக்சுவலி இப்போ இருக்க டிராஃபிக் நிறையவே குறையும். அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் பஸ் கிடைக்காம கொஞ்சம் கஷ்டப்படுறாங்க, ரொம்ப லாங் டிஸ்டன்ஸ். இப்போ சென்ட் தாமஸ் மவுண்ட் வரைக்கும் வந்துட்டு ட்ரெயின்லாம் வருது. ஸோ அவங்களுக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், கொஞ்சம் சீக்கிரமாக கட்டி முடிச்சாங்க அப்படின்னா.
ஆரம்ப கட்டத்தில் இந்த திட்டத்திற்கான செலவாக சுமார் நானூற்று தொன்னூற்று ஐந்து கோடி ரூபாய் மதிப்பிடப்பட்டிருந்தது. ஆனால் தற்போது காலதாமதமாகி கட்டுமான பொருட்கள் விலை ஏறியுள்ளதால் கடந்த ஆண்டு கணக்குப்படி சுமார் எழுநூற்று முப்பத்து நான்கு கோடி ரூபாய்க்கு இதன் செலவினம் அதிகரித்துள்ளது. செயின்ட் தாமஸ் மவுண்ட் பகுதியில் அண்மையில் தண்டவாளம் அமைப்பதற்கான உயர்மட்ட மேம்பாலம் திடீரென சரிந்து விழுந்தது. அதன் கட்டுமான பணிகள் தற்பொழுது நடைபெற்று வருகிறது. இந்த பணிகள் நடப்பாண்டு இறுதிக்குள் முடிவடைந்து ரயில் இயக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. news eighteen Tamil Nadu தொலைக்காட்சி செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் பிரேமுடன் செய்தியாளர் சுபாஷ்.